பில்கிஸ் பானு மேல தவறு இழைத்தவர்கள் குற்றமற்றவர்கள்னு தீர்ப்பளித்தவர் தானே இன்னைக்கு கரூர் சம்பவம் தொடர்பாக நியமிக்கப்பட்ட உச்சநீதிமன்றத்தால நியமிக்கப்பட்ட நீதியரசர் ரஸ்தோகி. விஜய் இது என்ன ஆகும்? அங்க ஜெய் பஜ்ரங் பாலி, இந்துனா ஜெய், கிறிஸ்டியன்னா விஜய்.
விஜய்.
பார்த்த இளைஞன் விஜயால ஒரு விரல் புரட்சியே அப்படின்னு ஒண்ணு லேப்டாப்பை தூக்கி கீழே போட்டான். அவனுக்கு வெறியேற்றி விட்டீங்கன்னா கரூர் மாதிரி தலைவா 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 என் தலைவா என் தலைவா சைக்கோ மாதிரி தலைவா தலைவான்னு கத்துனவன் எத்தனை பேர் இருந்தான் பாத்தீங்களா?
இல்ல, RSS அமைப்பு இந்த லாபிலாம் ரொம்ப மிகையா இல்லையா சார்? உண்மையா சார்?
உண்மை.
அப்படிலாம் பண்ணுவாங்களா சார்? இன்னைக்கு இருக்க நூற்றாண்டுல அப்படி பண்ணுவாங்களா?
ஆமா சார், குஜராத் எந்த நூற்றாண்டுல நடந்த குஜராத் கலவரம்?
இதே 21ஆம் நூற்றாண்டு நடந்தது தான் சார்.
ஆமா, யார் சார் அப்ப முதல்வர் குஜராத்ல? நரேந்திர மோடி. அப்போ இங்க வந்து முதல்வர் அலுவலகம் கொளுத்தப்படுமா?
ஐயோ,
அந்த அளவுக்கு அவர் சொல்றாரா ஜென்செட் புரட்சி வந்து இங்க நடக்கும் கர்த்தரின் பேராலே?
அப்ப இது களபலியா நடந்தது? 41 களபலி
ஆமா, மகாபாரத போர்ல அரவான களபலி பண்ணல, இந்த 41 களபலி, இன்னும் இருக்கு பலி.
போருக்கு முன்னால்.
அந்த கலவரத்தை அந்த பொதுமக்கள் மிதிப்படுற சூழலுக்கு கொண்டு போறதே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். பல பேர் செத்தாலும் ஆதவ் அர்ஜுனா டெப்டி சிஎம் ஆகும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நேர்காணல் நிகழ்வில் நம்மோடு இணைபவர் Damodaran Prakash அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் கவிஞர் இரா தமிழ்மாறன் அவர்களே, வணக்கம்.
கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து பல நரேட்டிவ் செட் பண்ணப்படுது, பல பேர் பல கருத்தை பேசுறாங்க. அதுல குறிப்பா நீங்க போட்ட ஒரு பதிவு என்பது பேசு பொருளா இருக்கு. மத்தியில இருக்கக்கூடிய அரசு, டெல்லி அரசு, RSS உடைய அரசு தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு கலவரம் பண்ண போறாங்க, 2026 தேர்தலுக்கான ஒரு கலவரம் நடக்க இருக்கு அப்படின்னு போட்டீங்க இல்லையா? என்ன காரணம் சார்?
சார், இது நான் போட்ட பதிவு இல்லை சார். எனக்கு முன்னாடி எனக்கு ஒரு குருநாதர் இருக்காரு, அவர் போட்டிருக்காரு.
குருநாதர்.
அவர் பேர் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
சார், அவரு உங்களுக்கு குருநாதரா சார்? பங்காளி சண்டை போடுவீங்களே சார் ரெண்டு பேரும்.
சார், பதிவு போட்டதுல நீங்க கலவரம் சம்பந்தமா பதிவு போட்டது நான் சொன்னீங்க.
சரி,
கலவரம் சம்பந்தமா நான் போடல சார் பதிவு.
சரி.
அவர் பதிவு போட்டு அவர் பேர்ல வந்து சென்னை நகர போலீஸோட சைபர் கிரைம் வழக்கு பதிவு செய்து அதுக்கு அவர் முன்ஜாமீன் அப்ளை பண்ணி முன்ஜாமீன்ல என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பதிவு போட்டேன், ஆனால் அதை நீக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி.
அப்போது போலீஸ் வந்து எதிர்வாதம் வைக்கிறாங்க.
ம்.
எஸ்வி சேகரும் செய்தியாளர்கள் எல்லாம் வந்து படுத்தாதான் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு ஒரு பதிவு போட்டார்.
அது பெண்கள் இல்லையா? பெண்களை.
பெண்களை போட்டார்.
ம்.
அவரும் யாரோ ஒருத்தர் போட்ட பதிவை ஷேர் பண்ணாரு. அப்போது நீதிமன்றம் சொல்லிச்சு, யாரோ ஒருவர் போட்ட பதிவை நீங்கள் ஷேர் பண்ணால் கூட அது வந்து நீங்கள் அறிஞ்சு தான் ஷேர் பண்ணுறீங்க, அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு தான் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, அப்போ அந்த பதிவுக்கு நீங்கள் தான் பொறுப்பு.
ம். ம். ம்.
அதை அழிச்சிட்டா கூட உங்களுக்கு வந்து 2 மாதம் அந்த சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு.
சரி. ம். ம். சரி.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து கரூர் சம்பவம் தொடர்ந்து நடந்த விஷயங்களுக்கு பற்றி பதிவு போடும்போது அடுத்தது தமிழ்நாட்டில் நேபாளில் நடந்த மாதிரி வங்காளதேசத்தில் நடந்த மாதிரி ஜென் ஜெட் புரட்சி நடக்கும் அப்படின்ற ஒரு பதிவு அவர் போடுறாரு.
ம். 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 சரி. ம். ம். ம்.
போட்டுட்டு அவர் நீக்கிட்டாரு. ஜென் ஜெட்
ம். புரட்சி வெடிக்கும், வெடிக்கும், மெரினாவில் கூடுவோம்.
புரட்சி வெடிக்கும் அப்போனா என்ன அர்த்தம்?
ம்.
அடுத்த கட்டமா வந்து கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது, அடுத்த கட்டமா ஏதாவது ஒரு கலவரம் பண்ண போறாங்களா இவங்க?
ம். ஓ.
மக்கள் இன்னும் சாவ போறாங்களா?
ம்.
எத்தனை பேர் சாவ போறாங்க?
ம்.
ஜென்செட் கலவரத்துல பல பேர் செத்தாங்க, அமைச்சர்கள் உட்பட பல பேர் செத்தாங்க, கொளுத்தப்பட்டுச்சு.
ம். பிரதமர் அலுவலகம் கொளுத்தப்பட்டது, ம்.
அப்போ இங்க வந்து முதல்வர் அலுவலகம் கொளுத்தப்படுமா?
ஐயோ
அந்த அளவுக்கு அவர் சொல்றாரா? ஜென்செட் புரட்சி வந்து இங்க நடக்கும், இளைஞர்கள் எழுச்சியில வந்து புதிய உச்சத்தை வந்து
சார், இவ்வளவு நோக்கம் கற்பிருக்கீங்களே சார் நீங்க.
காண்பீர்கள், அதன் மூலம் வரக்கூடிய நிகழ்வு என்பது மிக பிரம்மாண்டமாக இருக்கும், அதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக அமையும்னு ஒருத்தர் போடுறாரு சார். நீங்க எங்க குருநாதரை விட்டுட்டு என்ன சொன்னா என்ன சார்? நான் ரொம்ப சாதாரணமான ஆள் சார். அவர் லாட்ரி மார்டினோட மருமகன், கையில 10,000 கோடி வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவரோட மச்சான் சார்லஸ், லாட்ரி மார்டினோட பையன், அவர் வந்து புதுச்சேரி முதலமைச்சராக போறாரு, இவர் தமிழ்நாட்டுக்கு துணை முதலமைச்சராக போறாரு.
ம். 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 ம்.
ரைட்டுங்களா?
ம். ம். ம்.
இப்படிலாம் பிளான்ல
இருக்கு. ம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையாலே இவையெல்லாம் நடக்குன்னு ஒரு பெரிய லாபி ஒன்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு சார்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து அந்த மகிமை மூலம் ஆட்சியை உண்டாக்குவதற்காக, பாண்டிச்சேரியிலும் தமிழ்நாட்டிலும் ஆட்சி அமைவதற்காக கர்த்தரே நீங்கள் அப்படின்ற பாணியில போயிட்டு கலவரத்தை உருவாக்குறதுக்கு பிட்டே போட்டு பதிவு பண்ணிட்டு போய் வழக்கு வாங்கிட்டு நிக்கிறாங்க. நீங்க அவரை விட்டுட்டு என்ன சொல்றீங்களே சார்? அப்பாவி நானு.
பாக்குறவங்க கேட்பாங்களே சார், ரொம்ப சாதுர்ணியமா உங்க பக்கம் பாலை போட்டா பிரகாஷ் பாலை அந்த பக்கம் திருப்புறாரு அப்படின்னு எப்படி சார் அந்த வித்தையை கத்துக்கிட்டீங்க பாலை மாத்துறது?
பால் இல்லை சார், நீங்க எந்த பால் போட்டாலும் நம்ம அடிக்க வேண்டியது சிக்ஸரு. மக்களுக்கு புரிய வைக்கிறது தான் சிக்ஸர், புரியுதுங்களா?
சரி.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து போடுற பாலை நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி அடிச்சு, இந்த பால் இந்த மாதிரி போட்ட பால் இது வந்து ஸ்டேடியத்துக்கு வெளியே தான் இருக்கணும், ஸ்டேடியத்துக்கு உள்ள இருக்கக்கூடாது. இந்த பால் இருந்தா ஆபத்து, குண்டது அப்படின்றத நம்ம புரிய வைக்கணும்.
அது பால் இல்ல ஆபத்து, அது பால் இல்ல குண்டு, அது. சரி, ஆர்எஸ்எஸ் அமைப்பு இந்த லாபிலாம் ரொம்ப மிகையா இல்லையா சார்? உண்மையா சார் அது?
உண்மைதான்.
அப்படிலாம் பண்ணுவாங்களா சார்?
ஆமா
இன்னைக்கு இருக்க நூற்றாண்டுல அப்படி பண்ணுவாங்களா?
சார், குஜராத் எந்த நூற்றாண்டுல நடந்தது குஜராத் கலவரம்?
இதே 21ஆம் நூற்றாண்டு நடந்ததுதான் சார்.
ஆமா, கர்ப்பிணி பெண்ணோட வயிற்றுல இருக்கிற சிசுவை வந்து அடிச்சு கத்தியால குத்தி கீறி அழிச்சது எந்த நூற்றாண்டுல சார்?
நாம் வாழ்ற இதே 21ஆம் நூற்றாண்டு
யார் சார் அப்ப முதல்வர் குஜராத்ல?
சார். அது சொன்னா நம்ம மேல ஏதாவது ஆட்சி காலி பண்ற வராங்க சார் நம்மள.
நரேந்திர மோடி, சாட்சாத் நரேந்திர மோடி லோகோ அவர் தான் பண்ணாரு.
லோக குரு சார் அவரு, கடவுளுடைய படைப்புன்னு சார்.
ரைட்டா? பில்கிஸ் பானு வழக்கு எந்த ஆட்சியில் இன்னைக்கு நடந்தது?
இன்னைக்கும்
அதுல நீ
விடுதலையாகி வந்துட்டாங்களே சார். அவங்களா தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க சார்.
பில்கிஸ் பானு மேல தவறு இழைத்தவர்கள் குற்றமற்றவர்கள்னு தீர்ப்பளித்தவர் தானே இன்னைக்கு கரூர் சம்பவம் தொடர்பாக நியமிக்கப்பட்ட உச்ச நீதிமன்றத்தால நியமிக்கப்பட்ட நீதியரசர் ரஸ்தோகி.
ஓஹோ ஹோ ஹோ. ம் ம்
பில்கிஸ் பானு குற்றவாளிகளை விடுதலை செய்தவர் தானே அவரு. சார், மதுரையில ஒரு பொண்ணு வந்து குடிச்சிட்டு, ஒரு கணவன் குடிக்கிறான், பயங்கர குடிகாரன்.
ம் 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 ம்
அந்த பொண்ணு பிரிஞ்சு போயிடுது. அதுக்கு ஒரு பொண்ணு இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் போய் காம்ப்ரமைஸ் பண்ணி கூட்டின்னு வந்து வாழறான்.
ம்.
அவன் குடிச்சிட்டு என்ன பண்றான், அந்த பொண்ணை உடலுறவு கூப்பிடுறான், அது மறுக்குது. உடனே அந்த அவனும் அவளும் சேர்ந்து பெற்ற ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை கற்பழிக்கிறான். அப்போ அந்த தாய் என்ன பண்றா, கட்டை எடுத்து அவனை அடிக்கிறா. அடிக்கும் போது செத்து போறான். அந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்காம ஸ்டேஷன்லயே 75 கேஸ்ல பெயில் கொடுக்குற மாதிரி பெயில் கொடுத்தவர் தான் சார் அஸ்ரா கார்க்கு. அந்த அஸ்ரா கார்க்கு தலைமையிலான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை தூக்கிட்டு பில்கிஸ் பானுவை கொடுமை பண்ணவங்களெல்லாம் விடுதலை பண்ண ரஸ்தோகி தலைமையிலான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நியமிச்சு வாங்கி கேட்டு வாங்கி கொண்டு வராங்கன்னா நீங்க எந்த நூற்றாண்டுல இருக்கீங்க? இந்த நூற்றாண்டுல தான் சார் இதெல்லாம் நடந்திருக்கு. முந்தா நாள் தான் சார் ஜட்ஜ்மெண்ட் வந்தது சுப்ரீம் கோர்ட்ல. ரஸ்தோகி தலைமையில தமிழகத்துல விசாரிக்கக்கூடிய கமிட்டி, அதுல தமிழர்கள் யாரும் ஐபிஎஸ் ஆபீசர்களா இடம் பெறக்கூடாது.
ஏன்? எதனால சார்?
ஆமா, தமிழர்கள் இடம் பெற்றா தமிழர்கள் வந்து தமிழர்களுக்கு சாதகமா செயல்படுவாங்க.
அதனால இடம் பெறக்கூடாது. இப்போ இடஒதுக்கீடு சம்பந்தமா ஒரு வழக்கு வருதுன்னா அதை பிராமணர்கள் விசாரிக்கிறாங்கல்ல,
தப்பு இல்லை சார். அது பூனைக்கு பாலுக்கு பூனை பாதுகாப்பு மாதிரி
அது விசாரிக்கலாம், அவங்க விசாரிக்கலாம் சார். பிராமணர்கள் நீதிபதியானால் அவர்கள் சட்டத்தை காப்பவர்களாக உருவெடுக்கும் பொழுது, தமிழர்கள் IPS அதிகாரிகளானால் அவர்கள் தமிழ்நாட்டில் நடந்த கொடுமையை விசாரிக்க கூடாது என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிக்கக்கூடிய நிகழ்வு முந்தா நாள் தான் சார் நடந்தது. நீங்க நூற்றாண்டு கதைக்கெல்லாம் போறீங்க. முஸ்லிம் இளைஞர்களுக்கு குஜராத் கலவரத்தில் ஈடுபடும் போது சொல்லப்பட்டது என்னவென்றால், நீங்கள் முஸ்லிம்களை அழியுங்கள், முஸ்லிம் பெண்களை கற்பழியுங்கள், முஸ்லிம் குழந்தைகளை கொல்லுங்கள், உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது என்று சொன்னது RSS.
Sir. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு சார், கேட்கும் போது பயமா இருக்கு சார்.
அதான் ஒரு மதம், மதத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்கள வந்து உணர்வு ஊட்டி நீங்க விட்டுட்டீங்கன்னா அடுத்தது என்ன நடக்கும்?
ஒரு மதம்,
இதுதான் நடக்கும். சினிமான்றது ஒரு மதம். ஒரு விரல் புரட்சியே அப்படின்னும் போது என்ன ஆகுது? அவன் இலவசமா வாங்கின லேப்டாப் எல்லாம் கீழே தூக்கி போட்டு உடைச்சான்.
நம்ம வரி பணம் சார் அது.
ஆனா பார்த்த இளைஞன் விஜயால ஒரு விரல் புரட்சியே அப்படின்னு ஒண்ணு லேப்டாப்பை தூக்கி கீழே போட்டான். அவனுக்கு வெறியேற்றி விட்டீங்கன்னா கரூர் மாதிரி தலைவா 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 என் தலைவா என் தலைவா சைக்கோ மாதிரி தலைவா தலைவான்னு கத்துனவன் எத்தனை பேர் இருந்தான் பாத்தீங்களா? விஜய் தலைவா, விஜய் கடவுளே, விஜய் கடவுளே அப்படின்னு சொல்றவன் எத்தனை பேர் இருந்தான்? அவனுக்கு வெறியேத்தி விட்டு அடிங்கடான்னா கலவரம் உருவாவாதா? ஜென், அதானா ஜென் ஜெட் புரட்சி.
இதை பார்த்தா சார், இப்ப நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, இதை ஆதவ் பார்த்தா அவரு ஆச்சரியப்படுவார். நான் இதெல்லாம் சொல்லவே இல்லையேப்பா, இவ்வளவு விஷயத்தை கொளுத்தி போடுறேப்பான்னு
அவரையும் ஆச்சரியப்பட போறாரு. அவருக்கு அவங்க
போட்டு அழைச்சிட்டாரு.
அவரோட மச்சான் சார்லஸ் வந்து இதுல என்னன்னா இவங்க எல்லாருமே கிறிஸ்டியன் லாபி.
ஓ ஓ,
ஆனா இவங்க கொண்டு வர நினைக்கிறது இந்து லாபி.
கர்த்தரின் அருளாலே ராமரின் ஆட்சி எடி
கர்த்தரின் அருளாலே ராமரின் ஆட்சி தாமரை மலருது. அது ஒரு இடத்துல மலரல, பாண்டிச்சேரியிலையும் மலரப்போகுது, தமிழ்நாட்டிலையும் மலரப்போகுது.
தமிழ்நாட்டிலே மலர். ஓ ஓ,
கர்த்தரின் பேராலே.
அப்ப இது களபலியா நடந்தது? 41 களபலி
ஆமா, மகாபாரத போர்ல அரவான களபலி பண்ணல, இந்த 41 களபலி.
போருக்கு முன்னால்
இன்னும் இருக்கு பலி, இன்னும் பல பலிகளை பார்ப்பீங்க நீங்க.
சார். அதுவே ஈரக்குள்ள நடங்குதே சார், பதப்பதத்துதே சார் நமக்கு.
அதுதான் அதுதான் அவன் வந்து சாதாரணமா இருக்க மாட்டானே. ஒரு நீங்க வந்து அதிமுக தொண்டன்னா கீழே நிற்பான், திமுக தொண்டன்னா சேர்ல உட்காருவான். இவன் மரத்து உச்சி மேல இருப்பான், கரண்ட் கம்பி மேல ஏறுவான்.
விஜய் விஜய் இதுதான். இது என்ன ஆகும் அங்க? ஜெய் பஜ்ரங் பாலி,
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, ஜெய் ஸ்ரீராமோட இது மேட்ச் ஆகுது இல்லையா?
ஜெய் பஜ்ரங் பாலி விஜய், இதுதான் கலவரம்.
விஜய் போய் அந்த ஜெயில இருந்து ஜெய் அடிக்கிறீங்க.
இது கிறிஸ்துவ விஜய், அது இந்து ஜெய். இந்துனா ஜெய், கிறிஸ்டியன்னா விஜய்.
விஜய்
இதுதான் இவங்களுடைய பேட்டர்ன். இதுக்கு தான் இவங்க பிளான் பண்றாங்க. அதனால தான் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருது.
கொண்டு வராங்க. என்ன சார் அது? என்ன சார் இப்படி
ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர்னா நீங்கள் ஊர்வலம் நடத்தலாம், பிரச்சாரம் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம்.
பண்ணலாம்.
பண்ணும்பொழுது அதெல்லாம் எப்படி பண்ணணும், எந்த செந்தில்குமார் ஜட்ஜு வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர் சம்பந்தமான ஒரு வழக்கை எடுத்து நாங்கள் 41 பேர் படுகொலையாவதை வேடிக்கை பார்க்க முடியாது என்கிற சமூக உணர்வோடு பதிவு செய்தாரோ, அந்த தீர்ப்பை விமர்சித்து விமர்சித்து சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பை பெற்றீர்களோ, அவர் எந்த வழக்கை கையாண்டாரோ அந்த வழக்கை தமிழக அரசு வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டமாக கொண்டு வருகிறது. ஏன்னா நாளைக்கு ஜெய் விஜய் வரக்கூடாது. ஜென்செட் புரட்சியை லாட்ரிக்காரன் எவனும் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தக்கூடாது சார். அந்த நீங்க சம்பவமே சார், ஆதவ் அர்ஜுன் கூட இருக்காரு, இவ்வளோ தடிச்சு கூடுது ஜனங்க, 20,000 பேர் நிற்கிற இடத்துல இவங்க 10,000 பேரை கொண்டு வந்து சேர்க்குறாங்க.
ம் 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 ம்
போலீஸ் சொல்லுது, தலைவா அங்கே போகாத, ஜனங்க மிதிப்பட்டு சாவாங்க, நீ போகாத, 50 மீட்டருக்கு முன்னாடி நின்று பேசு அப்படின்னா அந்த கலவரத்தை அந்த பொதுமக்கள் மிதிப்படுற சூழலுக்கு கொண்டு போறதே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான்.
ம் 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 எப்படி எப்படி?
ஆமா, அவர் தானே கூட உட்கார்ந்து இருக்காரு, அவர் தானே கொண்டு போறாரு. எவன், அதாவது எங்க அம்மா சொல்லுவாங்க, அது மலையாள பழமொழி, எவன் பொண்டாட்டி எவன் கூட போனான்னா லப்பைக்கு 3 பணம் அப்படின்னு.
ம்
அதாவது யார் பொண்டாட்டி யாரோட போனாலும் பலதார மணம் முஸ்லீம்ல அனுமதி இல்லை, அதை பண்ணி வைக்கிறது லப்பை. லப்பைக்கு 3 பணம், அவருக்கு 3 பணம் கொடுத்துட்டா போதும், நீ யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்கலான்னு அர்த்தம். எத்தனை அது மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அவரோட எண்ணம் ஈடேறணும். பாண்டிச்சேரியிலையும் தமிழ்நாட்டிலையும் கள்ளலாற்றி கோலோச்சக்கூடிய ஒரு அரசாங்கம் வரணும்.
மார்டின் அப்படின்றது ஒரு சாதாரண சக்தி இல்லை.
சாம்ராஜ்யம் இல்லையா?
5000 கோடியிலேருந்து 50,000 கோடி. அவன் பையன் சொல்றான்ல, 50,000 5000 கோடி வரைக்கும் நான் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர் எங்க அப்பா.
தேய்ச்சி தேய்ச்சாவா சார்?
ஆமா, தேய்ச்சி இல்லை, ஒரு தேய்க்கிறது இல்லை, அதை ஒரு போதையாக்கி பல தேய்ப்பு.
தேய்ச்சி தேய்ச்சி பல குடும்பம் நடுத்தருக்கு வந்திருக்குங்க சார்.
பல குடும்பம் நடுத்தருவுக்கு வந்தாலும் மார்டின் குடும்பம் பிழைக்கும். பல பேர் செத்தாலும் ஆதவ் அர்ஜுனா டெப்டி சிஎம் ஆகணும்.
சார் இது அரக்கத்தனம் இல்லையா சார்? அரக்கம் சார். மனுஷன் என்னப்பா சார் இது?
மனுஷன் எண்ணம் இல்லையே. சூதாட்டம் என்னைக்கு நல்ல எண்ணம்?
பாரத போரே வந்தது சார் சூதாட்டத்தால.
உங்க அம்மா சொல்லி கொடுப்பாங்களா?
கிடையவே கிடையாது.
அப்பா தம்பி போய் கொஞ்சம் சூதாடிட்டு வான்னு சொல்லி கொடுப்பாங்க.
உதைப்பாங்க சார், சூடு வச்சிருவாங்க, கையில காலை உடைச்சிருவாங்க.
அந்த சூதாட்டம் தான் சார் தமிழக அரசியல் ஆளுது. அந்த சூதாட்டம் தான் சார் வழக்கு போட்டா கூட அவனை கைது பண்ணாம வச்சிருக்கு. அந்த சூதாட்டம் தான் சார் தமிழ்நாட்டு அரசியலுக்கு கொண்டு போகுது. அதுதான் இன்னைக்கு இன்னொரு எதிர்வினையா வருது, கலவரமா வெடிக்குது.
இந்த ஆட்சி கலைப்பு, திமுக ஆட்சி அகற்றம், அதெல்லாம் இந்த RSS பாணி எல்லாம் தமிழ்நாட்டுல பெரியார் மண்ணில் நடக்குமா சார்? பலரும் அதான் கேக்குறாங்க.
அது ரைட்டு. நான் என்ன தவறு செய்தேன் மக்களேன்னு எம்ஜிஆர் கேட்ட உடனே எம்ஜிஆருக்கு ஆட்சியை தூக்கி கொடுத்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அவரோட ஆட்சியை வந்து தப்பாக வந்து காங்கிரஸ் கலைச்சப்போ நடந்தது அது. இன்று நீங்களோ நானோ எதிர்பார்த்துக்க சார், ஒரே ஒரு சம்பவம் சார்.
ம்
விராட் கோலி வந்து ஆர்சிபி சார்பில் கப்பை அடிச்சிட்டான்,
ம் ம்
ஐபிஎல் கப்பை அடிச்சிட்டான். பாவம் புள்ள, அது அந்த ஐபிஎல் கப் எடுத்துன்னு பெங்களூரில் வருது. ஸ்டாம்பீட் நடக்குது, 11 பேர் சாகுறாங்க. கோலி மேலே கேஸ் சார்.
ஆமா, நடந்தது, நம்மளே பார்த்தோம்.
5 போலீஸ்காரங்க to the tune of ADGP suspended.
பயங்கரமான நடவடிக்கை இல்லை இது ரொம்ப.
சித்தராமையா கவர்மெண்ட். இங்க ஒரு எஸ்பி ஜோஸ் தங்கையா கரூர் சஸ்பெண்டடா அவரு?
கிடையாது சார்.
அவருக்கு பொறுப்பு இல்லையா? உளவுத்துறைக்கு பொறுப்பு இல்லையா? சரி, விராட் கோலி இந்தியாவுடைய கனவு நாயகன், திறமசாலி, நடிக்கல அவர்,
இந்தியா நடிக்கல நடிக்கல.
ஆடி தன்னுடைய திறமை மூலமா உலகத்தின் கவனத்தையே கவர்ந்தவர் அவர்.
இந்தியா பக்கம் திருப்பியவர் இல்லையா?
திருப்பியவர், உலகமே பார்த்துச்சு. விளையாட்டு வீரர், இந்தியாவுடைய ஒரு மதிக்கத்தக்க ஆட்கள்ல ஒருத்தர். கேட்டா
அடையாளம் சார் அவரு.
ஏகப்பட்ட விருதுகளை வாங்கியிருக்கார். அர்ஜுனா விருதுலேருந்து பத்மஸ்ரீலேருந்து எல்லாமே வாங்கியிருக்கார். அவர் மேல கேஸ் போட்டாங்க சார். விஜய் மேல கேஸே போடல சார்.
ஒருத்தன் ஜென்செட் புரட்சி நடக்கும்னு ட்வீட் போட்டு போயினே இருக்கான்,
லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போயிட்டார் ஆளு.
போயிட்டே இருக்கான். அவன் பேர் ஆதவ் அர்ஜுனா. அவனை கைது பண்ணல சார்.
அதான் அது அரசு பயப்படுதான்ற, ஆட்சி கவிழ்த்துருவாங்கன்னு பயப்படுது அரசு. இப்படி கவிழ்க்க முடியுமான்ற மெஜாரிட்டியோட இருக்க அரசு சார்.
சார் அதுவே அரசு பயப்படுது அப்படின்ற ஒரு கண்டிஷன் வரும்பொழுது இவங்க நாளைக்கு விஜயே முன்னின்னு, அதாவது நாளைக்கு ஒரு கலவரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வருதுன்னு வைங்களேன், விஜயை முன்னிறுத்திப்பாங்க.
வரக்கூடாது வேண்டிப்போம்.
விஜய் அந்த கலவரத்தில் காயமடைவார்.
சார் பிளான் பயங்கரமா இருக்கு.
விஜய் சார் ஸ்டோரி கேளுங்க சார். விஜய் அந்த கலவரத்தில் காயமடைவார், ரைட்டா? அவருக்கு வந்து ஏதாவது ஒரு கண்டிஷன் வரும். அப்போ இளைஞர்கள் வந்து பயங்கரமா பிளிருவாங்க, கொந்தளிச்சு எழுவாங்க.
நார்மல் இளைஞரே இப்படி கொந்தளிப்பாங்கன்னா இவங்க சொல்லவா வேணும்?
இவங்க சொல்லுவாங்க, இவங்க வந்து போய் அந்த ஊர்ல இருக்க எல்லாரையும் அடிப்பாங்க. திமுக தான் கதை இந்த கலவரத்துக்கு காரணம்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து போய் அடிப்பாங்க, எல்லாரையும் அடிப்பாங்க. கலவரம் குஜராத் கோத்ரால்னு ஒரு ஏரியாவில் மட்டும்தான் நடந்தது.
ஆமா சார்.
அந்த மாதிரி ஒரு ஏரியா நாளைக்கு தஞ்சாவூராக இருக்கலாம், வேலூராக இருக்கலாம், நான் வேற ஏதாவது ஒரு ஊராக இருக்கலாம். அந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு கலவரம் ஏற்பட்டு விஜய் காயமடைகிறாரு. விஜய் காயமடைகிறது தான் பாக்கி, ரத்தம் சொட்ட சொட்ட நிற்கிறாரு. கலவரம் வெடிக்குமா வெடிக்காதா?
அங்கேயாவது ஒரு ரயில் தான் சார் எரிஞ்சு
எங்கெந்தோ வர ஒரு சோடா பாட்டில் வந்து விஜயை வந்து பதம் பார்த்துருச்சு.
முடிஞ்சுது, க்ளோஸ்.
எங்கெந்தோ வர ஒரு வெடிகுண்டு விஜய் வேன்ல வந்து தகர்த்துருச்சு. என்ன ஆகும்? ஜென்செட் புரட்சி வெடிக்குமா? ஆதவ் இருக்காரு, அவர் தூண்டி விடுறாரு.
படை தளபதி ஆயிட்டாரு.
படை தளபதியா இருக்காரு, தூண்டி விடுறாரு.
துரோணாச்சாரியார் இடத்துல RSS இருக்கு.
ஆமா, RSS இருக்கு.
RSS இருக்கா சார்?
ஆமா சார்.
இருக்கா சார்?
அவாள்லாம் இறங்கிடுறா. நன்னா அவாள் வரமாட்டா.
அவளா போராட்ட காலத்துக்கு வரமாட்டாளே சார். ஆ
அவள் ட்ரெயின் பண்ணியிருக்க சூத்ராள் இருக்காளோ இன்னும், நன்னா இருக்காளோ இன்னும், எங்க அண்ணன் அண்ணாமலை இருக்காரோ இன்னும்
நன்னா இருக்காளே, புஜபலத்தோட இருக்காளே,
இருக்காளோ இன்னும், அவாள்லாம் இறங்குறா. கூட ஏடிஎம்கேவும் இறங்குது. என்ன ஆகும்?
சர்வநாசம், லோகமே சர்வநாசம் ஆயிடுங்க சார்.
மத்திய அரசு சட்டம் ஒழுங்கை கண்ட்ரோல் பண்ண என்ன பண்ணும்? ஆட்சியே கலைக்கும்.
நடக்கும் இல்லையா? இவ்வளவும் நடக்கும்.
தேர்தலுக்கு முன்னாடி இது நடந்தால் என்ன பண்ணுவீங்க சார்? 41 பேர் கண் எதிர்க்க செத்ததையே பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம் சார். அதில் வந்து விஜய் தாமதமாக வந்ததுனால்தான் மக்கள் இறந்தார்கள்னு முதல்வர் சட்டமன்றத்தில் சொல்றாரு. விஜய் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? 3லேருந்து 10 மணிக்குள்ள வருவார்னு போலீஸ் ரெக்கார்டில் எழுதி கொடுத்துட்டு வந்தாருன்னு சொல்றீங்க. அவர் 12 மணிக்கே வருவாருன்னு புசியான சமூக வலைதளங்கள் அறிவிச்சாரு. அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஊடகத்திலையும் போட்டாங்க சார். ஒரு முக்கியமான ஊடகத்துல போட்டுட்டே இருந்தாங்க, 12 மணிக்கு வருகிறார், 12 மணிக்கு வருகிறார்.
அதில் சார் 4 மணி நேரம் எல்லா ஊடகத்திலையும் பேசுனாங்க, போட்டாங்க. இன்னும் சற்று நேரத்தில் விஜய் பேசுவார்.
சற்று நேரத்தில்
4 மணி நேரம் போட்டாங்க.
4 மணி நேரமா சற்று நேரம் தான்.
இன்னும் உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வருவார் பாட்டை ஸ்டுடியோலயே போட்டாங்க. ஊடகங்கள்,
ஊடகங்கள், நேர்மையான ஊடகங்கள்
ஊடகங்களும் இந்த படுகொலைக்கு பொறுப்பு. அனைத்து ஊடகங்களும் பொறுப்பு
இல்லையா? இல்ல
ஆமா சார், இதெல்லாம் நடக்கும்போது ஏன் சார் கலவரம் நடக்காது?
இப்ப சார்
அதுக்காக தான் எஸ்ஓபி சட்டம் கொண்டு வராங்க.
கொண்டு வராங்க.
கொண்டு வந்து அதை ரெகுலேட் பண்றாங்க. அந்த சட்டத்தை மீறினா போகும். சப்போஸ் சட்டம் கொண்டு வந்தா கவர்னர் கொடுக்க மாட்டாரு பர்மிஷனு.
என்னடா இது சத்திய சோதனையா இருக்கு?
சட்டம் கொண்டு வந்தா கவர்னர் கொடுக்க மாட்டாரே.
ஆமால, அங்கெல்லாம் இருக்கு பச்சை பேனா கையில.
பெரிய பெரிய சங்கி அங்கதானே இருக்கு, அவ கொடுக்க மாட்டாளே. நீர் என்ன பண்ணுவேல்? நீங்க பக்தால் தான், ஆனா சாமியை கும்பிடலாம். சாமிக்கு பக்கத்துல நீங்க போக கூடாது, தீட்டாயிடுமோன்னோ சனாதனமோன்னோ. சார் இதெல்லாம் நடக்கிற நாடு தமிழ்நாடு தான் சார், இந்தியா சார். சார் கேரளால சிரியன் கிறிஸ்டியன் ஒரு பிரிவு, அந்த பிரிவை முழுக்க RSS convert பண்ணிட்டாங்க
ஓ,
கிறிஸ்டியன்ஸ்.
ம்
தமிழ்நாட்டில் ஆர்சி வந்து விஜய் தலைமையில இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டியன் பிரிவு, அதை இப்ப ஹேண்டில் பண்றாங்க.
ம் ரோமன் கேட்டரிங் என்ன சொல்றீங்க? ஆர்சி அடிச்சுதா?
ஆர்சி ஆர்சி இங்க மாதாவை கும்பிடுறவங்க,
RSS RC sir, RSS RC.
மாதாவை கும்பிடுறவங்க. இவரு நம்ம lottery Martin RC, Vijay RC. அவருக்கு உதவுறார் ஒரு ஊடகவியலாளர், அவர் பத்திரிகையில் ஆசிரியராக, அவரு ஆர்சி.
அவரும் ஆர்சியா?
ஆர்சி எல்லாமே ஆர்சி.
ஓ, ஆர்சி RSS கூட்டணியா?
ஆர்சியை வச்சு இங்கே ஹேண்டில் பண்றாங்க. இங்கே மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியும் ஹேண்டில் பண்றாங்க. அதனால தான் இது நடக்குதுன்னு தெரிஞ்சதுதான் ஸ்டாலின் என்ன பண்ணாரு, ஜெகத் ரட்சகன் அமிச்சிட்டார் பாண்டிச்சேரிக்கு.
தலைவர் அவர்கள்
நீ இப்போ அங்கே வந்து திமுக ஆட்சியை உருவாக்க 2026 அப்படின்னு பிளான் பண்ணி அவங்க அமிச்சு அதுக்கான ஒர்க்குகளை அவங்க பண்ணிக்கிட்டு அது ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு.
பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இது இந்த ஒர்க்கை ஆரம்பிச்சோடனே அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுப்பாங்கன்னு அதனால தான் சட்டமன்றத்தில் சொன்னேன், நீங்கள் எத்தனை பேர் வேணா வாங்க, எத்தனை கும்பலோட வேணா வாங்க, நாங்கள் சந்திக்க தயார்னு சொல்கிறாங்க இல்லையா திமுக.
ஆமா
இவங்கெல்லாம் இப்படிலாம் பண்ண போகிறாங்க, பண்ணுவாங்க அப்படின்றத எதிர்பார்த்தா திமுக.
சார், ரொம்ப நன்றி சார். நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.